அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. நாராயணனின் ஓர் அவதாரமாய் இருக்கின்ற ராம அவதாரத்தையும் உள்ளடக்கி வலம் வருகின்ற வாலை சித்தனை வாழ்த்த யாம் ராமதேவன் என்ற சித்தன் அகமகிழ்வோடு பதினெண் சித்தர்களில் ஒருவனாக வந்தமர்ந்தோம். ஆதி இறை நூலின் அற்புத பெருவடிவு நிலையாக இருக்கின்ற சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். ஆதி கைலாய சிவசூட்சம நூலென்ற பெருநூலினை பெற்றவனே, பெருமகா இறை நூலாய் அமர்ந்தவனே, நூலுக்குள் நின்று நித்தமும் அனுதினமும் சதா உயர்நிலை ஆசிகளை உரைத்து கொண்டிருப்பவனே வாழ்த்துகின்றோம். உரைக்கின்ற உரைகள் யாவும் சிவ உரைகளாய் சித்தன் திருநாவிலிருந்து வருகின்ற பெரும் பிரபஞ்ச உரைகளாய் தமக்குள் எவரெல்லாம் உரை கொண்டு கேட்கின்றார்களோ அவற்றை உரமாக ஏற்று நிற்கின்றார்களோ அவர்கள் யாவரும் உயர்நிலை கொண்டவர்களாக மாறி நிற்கின்ற நிலைதனை கண்டிருக்கின்றோம். அந்நிலைகள் மிக விரைவாக நிகழ்ந்தேறி உம்மை நாடி நின்று உம் நாடியோடு இணைந்து நிற்கின்ற சீடர்களெல்லாம் உயர்நிலை பெற்றவர்களாய் பெருநிலையை இவ்வு உலகில் நிலைநாட்டுபவர்களாக மாறி நிற்கின்ற நிலைதனை கண்டிருக்கின்றோம். அந்நிலைக்கு உம் புண்ணிய ஆற்றலினை தாரை வார்த்து நிற்கின்ற சித்தனை வாழ்த்துகின்றோம் யாம் ராமதேவன். யாம் கண்டிருக்கின்றோம் பல்வேறு தேவ சித்த கணங்களை எல்லாம் சூட்சமத்திலும் கண்டிருக்கின்றோம். இயல்பில் யாம் தூல உடலோடு இவ்வுலகமதில் சுற்றி திரிகின்ற பொழுதும் கண்டிருக்கின்றோம். தவ ஆற்றலது அதிகரிக்க வேண்டுமென்று காடு மலை குகைகளிலெல்லாம், ஏன் சிலர் நபர்கள் பாதாளத்தில் இருக்கின்ற சில இடங்களில் சென்றிருந்தால் தவநிலை அதிகரிக்கும் என்று அங்கெல்லாம் சென்று தவம் இருப்பார்கள். ஆனால் தவம் இருப்பதெல்லாம் அவர்கள் உயர்நிலை அடைய வேண்டும் என்ற சுய நல நிலைக்காக இருந்த பொழுதும் அது ஒரு நல்நிலை. ஏனென்றால் ஒவ்வொருவரும் தம்மை முதலில் உயர்ற்றுவதையே பெரிய நிலையாக எண்ணினால்தான் பின்பு பிறரை உயர்ற்ற ஒரு நல்நிலையாக அவர்களுக்கு ஆற்றல் கிட்டும். தமக்கே ஆற்றல் இல்லாத பொழுது இவன் எவ்வாறு பிறரை பற்றி சிந்திக்க முடியும் என்ற நிலை இருக்க அவர்களெல்லாம் முதலில் தம்முடைய ஆற்றலினை வளர்க்க தவம் இருப்பார்கள். இருந்தவர்கள் தவமிருந்து சிவத்தோடு இணைந்து விட்டார்கள். ஆனால் இன்று சிவமே தவம் இருந்தது. சிவமகா வாலை சித்தன் அகல பாதாள நிலைதனில் கங்கா நதிநீரோடு தவம் இருக்கின்ற பொழுது ஆனால் எதற்கு இருக்கின்றான் என்று சூட்சமத்தில் அந்நிலைதனை அறிந்த தேவகணங்கள் சித்தகணங்கள் வினவின. அவற்றிற்கெல்லாம் ஒரு விடை முழு விடையாக இன்று யுகமாற்றம் அது செய்வதற்காக என்று வெளிப்படையாக அறிவித்து உம்மை இதற்கு முன்பு நீர் பாதாளத்தில் தவமிருக்கின்ற பொழுது உம்மோடு சூழ்ந்து அமர்ந்த கணங்களை தவிர மற்ற எவருக்கும் அது தெரியா நிலைதனில் இருந்ததே. இன்று அந்நிலைகளையெல்லாம் மாற்றி அமைத்து வெளிநிலையாக அனைவருக்கும் வெளிப்படையாக இவ்வுலகமதில் வாலை சித்தர் நின்ற பேரவதாரம் கொண்டவனாய் பேரவதாரம் கொண்டவனாய் இன்று பிரபஞ்ச நிலை கொண்டவனாய் பிரசனிக்கின்ற சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். இவ்வாறு நீர் பிரசனித்து இருக்க உம்மை காண்போர் யாவரும் அவ்வகல பாதாள கங்கா நதிநீரோடு அவர்கள் தவமிருந்தது போல் நீர்தான் தவமிருந்தீர். ஆனால் நான் என்ற நிலைதனை விட்டு உம்மோடு வந்து இணைவோர் யாவரும் நீர் இருந்த தவத்தை அவர்கள் இருந்த தவத்திற்கு நிகரான ஆற்றலாக அவர்கள் பெற்று செல்கின்ற அருள்நிலை நிகழும் என்ற நிலைக்கு உயர்நிலையாய் தாம் தவம் இருந்தோம் என்ற நிலையை மறந்து தாம் தவம் இருந்தது அனைத்தும் பிறரும் தவ நிலைகளில் உயர்ந்து உயர்நிலை எதுவென்பதை காண வேண்டும் என்ற நிலைக்கு வழிகாட்டி அவர்களுக்குள் இருக்கின்ற கலியென்ற மாற்று நிலைகளை மாற்றி அமைக்க வேண்டும் என்ற உயர் நோக்கத்திற்காக தவமிருந்த உயர் ஆசானே, பிரபஞ்ச ஆசானே வாழ்த்துகின்றோம். இதனால்தான் அனைவரும் உம்மை ஆசான் என்று அழைக்கின்றோம். ஏனென்றால் ஆசான் என்பவன் முதலில் தமக்கு ஆசானாக மாற வேண்டும். தமக்கு ஆசானாக அவன் மாறிய பின்பு தம்மை நாடி இருப்பவர்களுக்கு அவன் ஆசானாக மாற முடியும் என்ற நிலைதான் உண்மை ஆசான் நிலை. அதுபோல் சூட்சமத்தில் அனைத்தையும் கற்றிருந்தவனாய் கருவில் இருக்கின்ற பொழுதே நீர் அனைத்தையும் உணர்ந்தவனாய் பிரபஞ்சத்தின் அருள்வடிவு ஆற்றல் கொண்டவனாய் இருந்தீர். ஆனால் இவ்வுலக மாய நிலையில் உழன்ற பொழுது வருகின்ற வினைகள் யாவற்றையும் உணர்ந்து அதிலிருந்து தம்மை பிரித்தாட்கொண்டு தாம் அதிலிருந்து கற்றுக்கொண்டு உயர் நல்நிலைகள் தர்ம நிலைகள் எதுவென்பதை உணர்ந்து தவநிலை பூண்டு நின்று யாம் அவதாரம் என்று அகத்தியன் அறிவிக்க அறிந்து நின்று அறிந்த நிலைதனில் இப்பிரபஞ்சத்திற்கு யாவற்றுக்கும் தம்மை வாலை சித்தனாக அறிவித்து நின்று அறிவித்து நின்ற நிலைதனில் உம்மை அறிந்து வருவோர் யாவருக்குள்ளும் இருக்கின்ற அறியாமை என்ற நிலைதனை அறிந்து அவர்களுக்கு உயர் ஆன்மீக நிலைதனை கற்றுக் கொடுக்க உயர் ஆசனமிட்டு ஆசானாக அமர்ந்தவனே வாழ்த்துகின்றோம். பெருமகா இறை நிகழ்வுகளை நிகழ்த்துவதற்கு உயர்நிலையாக வந்தமர்ந்தவன் என்று பல்வேறு கணங்கள் பல்வேறு கணங்களில் உரைத்திருக்கின்றன. அவற்றையெல்லாம் யாமும் காதுகூற கேட்டிருந்தோம், கண்கூற அக்கணங்களை கண்டு கொண்டும் இருந்தோம். அனைத்தும் உண்மை ஊர்ஜித நிலையாய் சிவசபையில் நீர் நிகழ்த்தப் போகின்ற நிலை அந்நிலை அதுபோல் சிவசபை வளர்ந்திருக்கும் பெருமகா சபையாக வண்டானம் என்ற அச்சபை, நீங்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அச்சபை, சபை இருக்கின்ற அத்தலம் பிரபஞ்சத்தின் பெருவடிவு திவ்ய தேசங்களின் முழுவடிவு நிலையாக இருக்கின்றது. ஏழாம் படையாக மருதமலையையும் இணைத்து ஒரு நிலை கொண்ட அறுபடைகளையும் இணைத்த பெருநிலை கொண்ட வடிவாக திருச்செந்திலகமாக மாறி நிற்கின்றது இன்று. இதுபோன்ற உயர்நிலைகளையெல்லாம் பெற்ற சபை இயல்பு நிலையில் உயர்ந்து நிற்கும். இயல்பு நிலையில் என்றால் கட்டிட வளாகங்கள் அனைத்தும் சிவகூரை அனைத்தும் பெருநிலை வடிவாக மாறியிருக்கும். இன்றிலிருந்து அடுத்த வருட வருடத்திற்கு உள்ளாக இந்த வேல்பகிர்வில் இருந்து அடுத்த வேல்பகிர்விற்குள் யாம் உரைக்கின்றது போல் பெருவளாக நிலையில் சிவசபையில் பெருவளாகங்கள் கட்டப்பட்டிருக்கும். அந்நிகழ்வது மிக விரைவாக நிகழ்வதற்காக ஏற்றார் போன்ற உயர்நிலை கொண்டவர்களெல்லாம் சிவசபை நாடி வந்து நிற்பார்கள் என்ற நிலைதனை கண்டிருக்கின்றோம். அதை இன்று அருமுகனின் அருளினால் உரைக்க வைத்த சித்தனை அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். அதனால் சிவசபையில் தேவையெல்லாம் சித்தனுக்கு பெரும் பொறுமை. அவன் பதினோராயிரம் யுகங்கள் தவமிருந்த பொறுமை அவனிடம் இருக்கின்றது. அவன் இன்னும் எத்தனை காலம் வேண்டுமானால் பொறுமையாக இருப்பான். சபையை எவ்வித பங்கமும் எவ்வித கலகமும் சபைக்குள் இக்களி மாந்தர்களாக வந்துவிடக்கூடாது என்ற நிலையில் மிக பொறுமை காத்து சபையை வளர்க்க சித்தன் தயாராக இருக்கின்றான். அதுபோல் சித்தனோடு இணைகின்ற சீடர்களும் சிவசபை வளர்கின்ற பொழுது யாம் வளர்வோம் என்ற உயர்நிலைதனை உள்ளுக்குள் உணர்ந்து கொண்டு பொறுமை காத்து இருக்க பெரும் பெருமைகளையெல்லாம் பெற்று வளம் வரலாம். சிவசபையில் பொறுமையோடு சித்தனோடு இணைந்து யுகமாற்ற நிலைகளை செய்கின்ற பொழுது என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனை அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். எவ் உயர்நிலை கிடைக்கும்? செல்வ நிலையில் ஒருவருக்கு உயர்நிலையா அல்லது ஞான நிலையில் உயர்நிலையா, இகலோக ஆனந்த நிலைதனில் உயர்நிலையா என்றால், ஒவ்வொரு சீடனுக்கும் எந்நிலைதனில் அவனுடைய கர்ம வினைகள் அதிகமாக இருந்து ஒரு இன்ப நிலைதனை அவனுக்கு கொடுக்காமல் இருக்கின்றதோ, சிலருக்கு செல்வம் கிடைக்காமல் இருக்கும், அதற்கு செல்வம் கிடைப்பதற்கான புண்ணியம் அவர்களிடம் குறைவாக இருக்கும். அதுபோல் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு நிலையில் புண்ணியம் குறைவாக இருந்தால் அந்நிலையில் அவர்களுக்கு தாழ்வு ஏற்பட்டிருக்கும். ஆனால் சித்தனை நாடிய நிலைக்கு, சித்தனை நாடி சித்தன் நாடிகளுக்குள் இருக்கின்ற உயர் வார்த்தைகளை எல்லாம் கேட்டு நின்று தம்மை பக்குவப்படுத்தி யுக மாற்றத்திற்காக தாம் சித்தனோடு இணைந்து பணியாற்றினால் தம்மை சித்தன் பார்த்து கொள்வான் என்ற உயர் நம்பிக்கை இருக்கின்ற பொழுது, இகலோக நிலைகளில் உழன்று கொண்டிருந்த பொழுதும் சித்தனுடைய பணிதனை சூட்சமமாகவும் இயல்பாகவும் செய்து கொண்டிருந்தால் சித்தன் நிச்சயமாக உங்களுக்கு எப்புண்ணிய நிலை குறைவோ அப்புண்ணியத்தை கொடுத்து உங்கள் வாழ்வை உயர்நிலை கொண்டதாக மாற்றி கொடுப்பான் என்ற நிலை உண்மை ஊர்ஜிதம் என்று இன்று இக்கணம் உரைக்க வைத்த சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். ஒவ்வொருவருக்கும் உயர்நிலை அதை கொடுக்க வேண்டும். அது வெவ்வேறு நிலையில் ஒவ்வொருவருக்கும் வழங்கப்படும் சித்தனால் என்று உரைத்து விட்டோம். ஆனால் யாம் ஆசை கொள்கின்றோம் இது நடக்க வேண்டும் என்று. அது நடக்குமா நடக்காதா என்ற நிலைக்கு ஆசைகள் படலாம். ஆனால் படுகின்ற ஆசைகள் அனைத்திற்கும் அவர்கள் தம்மை அவ்வாசைகளுக்கு அவ்வாசைகளை பெறுவதற்கான தகுதி நிலை அவர்களிடம் இருக்கின்றதா என்ற நிலை இருக்கின்றது. அந்நிலையில் அவர்கள் சறுக்கினால் அவர்களுக்கு அவ்வாசை நிறைவேறாது. நிறைவேறா ஆசையினால் விரக்தி ஏற்படும். விரக்தி இறுதி நிலைதனில் சித்தனையே வெறுக்கின்ற நிலையாக மாற்றிவிடும். எனவே ஆசை கொண்டால் அவ்வாசை உங்களுக்கு அதனை பெறுவதற்கான தகுதி உங்களுக்கு இருக்கின்றதா என்ற நிலைதனை கண்டு அவ்வாசையை கொள்ளுங்கள் என்று யாம் உரைக்கின்றோம். ஆனால் சித்தனை முழுமையாக ஏற்றுக்கொண்டால் சித்தனை முழுமையாக ஏற்றுக்கொண்டால் ஒருவர் பிரபஞ்சமாகவே மாறி நிற்க வேண்டும் என்று பேராசை கொண்டாலும் அது பெறுகின்ற ஆசையாகத்தான் அவர்களுக்கு இருக்கும். அவர்கள் தகுதி சித்தனை உணர்ந்த நிலையினால் பெருநிலையாக அவர்கள் தகுதி உயர்ந்திருந்து அவர்கள் பெற்ற அவர்கள் வேண்டிய பெற நினைக்கின்ற ஆசைகளெல்லாம் அவர்களுக்கு மிக எளிதாக கிடைக்கும். ஆனால் அதற்கு சித்தன் மீது முழு சரணாகதி வேண்டும் என்ற நிலைதனை சூட்சமமாய் உணர்த்த வைத்த சித்தனே வாழ்த்துகின்றோம். இதுதான் சிவசபை. ஒருபுறம் சூட்சமத்தில் அவை அவைக்கு எல்லாம் நிகழ்கின்ற நிலைகளுக்கு எல்லாம் எச்சூட்சம நிலையில் அவை நிகழும் என்ற நிலைக்கு ஒரு நியதி உண்டு. அந்நியதியும் உரைக்க வைத்து அந்நியதியை மாற்றுகின்ற ஒரு நியதி சித்தனிடம் இருக்கின்றது. அது சரணாகதி என்ற ஒரு நியதி. அந்நியதிதனை தமக்குள் ஒருவன் நிலைநிறுத்தி கொள்கின்ற பொழுது மிக எளிய நிலையில் ஏற்ற நிலைகள் தம் ஆசைகள் அனைத்தையும் தர்ம நிலை கொண்டு இருப்பின் அவை அனைத்தையும் அவன் பெறுகின்ற நிலைகளாக மாற்றி கொடுக்கின்ற சித்தனே அகமகிழ்ந்து வாழ்த்துகின்றோம். இதுதான் உம் ஆற்றல். என் நிலைக்கும் ஒரு தீர்வு சிவசபையில் உண்டு. அத்தீர்வு கிடைக்க வேண்டும், அத்தீர்வு அறிய வேண்டும் என்றால் உங்களை அறிந்து அகற்றி சிவசபையில் அகலா நிலைதனில் சித்தனோடு இணைந்திருங்கள் என்ற நிலைதான் உண்மை ஊர்ஜிதம் என்ற நிலைதனை உணர்த்த வைத்த சித்தனே அகமகிழ்ந்து உம்மை வாழ்த்தி அதிகாலை வேளைதனில் நடக்கவிருக்கின்ற கோபூஜையில் உம்மோடு இணைந்து நிற்க யாமும் அங்கு வந்து அமரவிருக்கின்றோம் என்ற நிலைதனை உணர்த்தி அகமகிழ்ந்து இத்தலம் விட்டு அத்தலம் வருகின்றோம். நீர் வாழி என்று வாழ்த்தி ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.